அனைவருக்கும் வணக்கம். தர்மபுரி அருகே வெண்ணாம்பட்டியை சேர்ந்தவர்தான் இருபத்தெட்டு வயதான கோமதி. இவருக்கு இருபது வயதில், அதாவது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றது. ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்த நிலையில்தான் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கோமதி அவரை பிரிந்துள்ளார். தொடர்ந்து தனது பெற்றோர் வீட்டில் கோமதி குழந்தையுடன் வசித்து வந்திருக்கிறார். மனைவியும் குழந்தையும் பிரிந்து போனதால் ஆத்திரமடைந்த அவரது கணவர் அடிக்கடி பெற்றோரின் வீட்டுக்கு வந்து தகராறு செய்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து காவல் நிலையத்தில் புகாரளிக்கச் சென்றிருக்கிறார் கோமதி. அப்போது அங்கு பணியில் இருந்த சப் இன்ஸ்பெக்டரான ராஜாராமிடம் புகார் கொடுத்தும் இருக்கிறார். இனிமேல் கோமதியை தொல்லை செய்யக்கூடாது என அவரது கணவரிடம் எழுதி வாங்கிவிட்டு ராஜாராம் அனுப்பியதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கோமதியின் செல்போன் எண்ணுக்கு தொடர்பு கொண்ட ராஜாராம் பேசி பழகி வந்திருக்கிறார். இந்த பழக்கமானது நாளடைவில் இவர்களுக்குள் தகாத உறவாக மாறியிருக்கிறது. அதன் பிறகு அடிக்கடி இரண்டுவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தனது மனைவிக்கே தெரியாமல் கோமதியை புதிதாக ஒரு வாடகை வீட்டில் குடிவைத்த ராஜாராம் அவருடன் வாழ்ந்து வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் கழித்துதான் இந்த விவகாரமே ராஜாராமின் வீட்டுக்கு தெரிய வந்ததால் பெரிய பிரச்சனை வெடித்திருக்கிறது. பிரச்சனை மேலும் பெரிதான நிலையில் கோமதியை சந்திப்பதை ராஜாராம் தவிர்த்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கோமதி ராஜாராமை தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்த ஆரம்பித்து விட்டார். இந்த நிலையில்தான் கோமதியை கொலை செய்ய ராஜாராம் முடிவு செய்திருக்கிறார். சில பிரச்சனைகளால் நமக்குள் அடிக்கடி தகராறு வருகிறது. அதனால் ஜோதிடம் பார்த்தால் எல்லாமே சரியாகிவிடும் என அவரது ஜாதகத்தை பெற்று சென்றிருக்கிறார். பின்னர் கோமதியை சந்தித்த ராஜாராம், ஜாதகத்தில் பிரச்சனை இருக்கிறது, கிணற்று தண்ணீர் எடுத்து சாமிக்கு பூஜை செய்தால் சரியாகிவிடும் என கூறியிருக்கிறார். இதனை கோமதியும் நம்பியிருக்கிறார். தொடர்ந்து தடகம் பெருமாள் கோவில் மேட்டு மேட்டுக்கு கோமதியை அழைத்துச் சென்றிருக்கிறார் ராஜாராம். பின்னர் அங்குள்ள கிணற்றில் தண்ணீர் எடுத்து வர வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். தொடர்ந்து கோமதியும் குடத்தில் கயிற்றை கட்டி தண்ணீரை இறைத்த போது அங்கு வந்த ராஜாராம் அவரை கிணற்றுக்குள் தள்ளிவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அரைகுறையாக நீச்சல் தெரிந்ததால் உயிர் பிழைத்த கோமதி சத்தம் போட்ட நிலையில் அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு மருத்துவமனையிலும் சேர்த்திருக்கிறார்கள். இது தொடர்பாக கோமதி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் ராஜாராமை அதிரடியாக கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். புகார் கொடுக்க வந்த பெண்ணிடமே தகாத உறவை ஏற்படுத்தி கொண்டு அவருடன் இரண்டு ஆண்டுகள் ரகசியமாக குடும்பம் நடத்தி வந்திருக்கிறார். இந்த விவகாரம் தன் மனைவிக்கு தெரிந்ததுமே அவரை கொலை செய்ய முயன்றதால் காவலர் அதிரடியாக கைது செய்யப்பட்டு இருப்பது இந்த தமிழகத்திலேயே பெரும் கடும் அதிர்வலைகளை இந்த சம்பவம் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.